Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Pillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல பல்வேறு உள்ளுறுப்புகள் இருக்குங்க. இதயம், மூளை, நுரையீரல், கல்லீரல், கணையம், இந்த மாதிரி பல உறுப்புகளை சொல்லிகிட்டே போகலாம். பொதுவாக எல்லாரும் பார்த்தீங்கன்னா இதயம், மூளை இந்த ரெண்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இது போக பல உறுப்புகள் ரொம்ப முக்கியங்க. அதில் முக்கியமான சொல்ல போகிறது கல்லீரல் மற்றும் நுரையீரல். இது ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா நுரையீரலை லங்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கல்லீரலை வந்து லிவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, நான் ஒரு 10 உணவுகள் சொல்ல போகிறேன். இந்த 10 உணவை தொடர்ந்து நீங்கள் உங்கள் உணவு டயட்டில் சேர்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா கல்லீரல் மற்றும் நுரையீரலோட செயல்பாடு நல்லா இருக்கும். உங்களை பல நாட்கள், அதாவது பல வருஷம் வந்து வாழ வைக்கும். அது என்னென்ன உணவுகள்னு இன்னைக்கு பார்க்கலாமா? முதலாவது பார்த்தீங்கன்னா பீட்ரூட். இதில் பார்த்தீங்கன்னா பீட்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் இருக்குது. இது வந்து கல்லீரல் செயல்பாட்டை துரிதப்படுத்தி அதன் மூலமாக நுரையீரல் நல்லா இயங்குறதுக்கு உதவி புரியுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நட்ஸு. அதில் முக்கியமாக வால்நட் பார்க்குறதுக்கு நம்மளோட மூளை மாதிரியே இருக்கும். இதோட வேலை என்ன தெரியுமா? இதில் ஆக்சிஜனேற்ற மூலக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட், அதாவது நல்ல கொழுப்பு அதிகமாக இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா கல்லீரல் செயல்பாட்டை துரிதப்படுத்தி அதன் மூலமாக நம்ம நுரையீரலை நன்றாக இயங்க வைக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா க்ரீன் டீ. இதில் கேட்டாசின் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் அதிகமாக இருக்கிறதுனால இது ஆக்சிஜனேற்றத்தை ஒழுங்குபடுத்தி உடம்புல கல்லீரல் மற்றும் நுரையீரல் செயல்பாட்டுக்கு ரொம்ப பெருமளவு உதவி புரியுது. உங்களுக்கே தெரியும் இல்லையா, க்ரீன் டீ வந்து குடித்தோம் அப்படின்னா உடம்புல உள்ள நச்சுத்தன்மை வெளியே போகிறதுக்கும் கல்லீரல் சிறப்பாக இயங்குறதுக்கும் இது துணை புரியுது. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா மஞ்சள். நம்ம பண்பாட்டில் கலாச்சாரத்தில் மஞ்சளுக்கு முக்கியமான இடங்க. எல்லா சாப்பாட்லேயும் மஞ்சள் பொடி கொஞ்சமாச்சும் போடுவோம் இல்லையா? இதில் குர்குமின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் இருக்குது, வேதிப்பொருள். இதோட வேலைன்னு பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள நச்சுத்தன்மை, கழிவுத்தன்மை எல்லாத்தையும் வெளியேற்றி உடம்பு சீராக இயங்க வைக்கிறதுலையும் முக்கியமான பங்கு வகிக்குது. இதன் மூலமாக கல்லீரல் நுரையீரலை நன்றாக செயல்பட வைக்கிறது. ஆறாவதாக பார்த்தீங்கன்னா லெமன் அப்படின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சை. பொதுவாக லெமன் ஜூஸ்லாம் நம்ம குடிப்போம் இல்லையா? என்ன அப்படின்னா சுகர் சேர்க்காம குடிக்கணும். சுகர் சேர்த்தாலே அதில் உள்ள நற்பண்புகள் எல்லாமே போயிடும் இல்லையா? இல்லை அப்படி உங்களுக்கு சுகர் வேணும் அப்படின்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. வெள்ளை சர்க்கரையை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்கணும். எலுமிச்சை பழத்தில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. இது வந்து உடம்போட இம்யூனிட்டி பவரை இம்ப்ரூவ் பண்ணுறதுலையும் உடம்போட உள்ளுறுப்புகள் எல்லாத்தையும் முக்கியமாக கல்லீரல் நுரையீரல் நன்றாக செயல்படுறதுக்கு இது உதவி புரியுது. ஏழாவதாக பார்த்தீங்கன்னா பூண்டு. இது வந்து ரொம்ப சமையலுக்கு செய்யக்கூடிய பொருள் தான், சாதாரணமான பொருள் தான். ஆனால் நற்பலன்கள் அதிகம் இருக்குது. பொதுவாக நம்ம வயிற்றில் உள்ள கேஸை எடுக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்கிறது. வயிற்று பிரச்சனைக்கும் கல்லீரலுக்கும் எப்போவுமே சம்பந்தம் உண்டு. இந்த பூண்டு நல்லா சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா, அதாவது தனியாக இல்லாமல் உணவில் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா இது நம்மளை கேஸ் பிரச்சனையை வந்து சரி பண்ணி அதன் மூலமாக கல்லீரலை சரி பண்ணி அதன் மூலமாக காற்று பிரச்சனையை சரியாக்கி நுரையீரலையும் சரியாக்குது.
எட்டாவதாக பார்த்தீங்கன்னா ஆளி விதைகள். இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக சில பேருக்கு தெரியும். ஆளி விதைகள் இந்த படத்தில் உள்ள மாதிரி தான் பார்த்துக்கோங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆளி விதைகளில் பலதரப்பட்ட நற்பண்புகள் இருக்குங்க. முக்கியமாக இதில் பார்த்தீங்கன்னா லிக்னான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இது உடம்புல உள்ள கழிவு மற்றும் நச்சுத்தன்மையை நீக்கி கல்லீரல் நுரையீரல் செயல்பாட்டை துரிதப்படுத்துது. ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா அவக்கடோ. இது ஒரு ஃப்ரூட், உங்களுக்கே தெரியும். முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட வேண்டிய விஷயம் இது. சில பேர் குழந்தை பேர் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா அவக்கடோ பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வந்தாங்கன்னா குழந்தை பேர் கூட கிட்டும். இதோட ஷேப்பே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இருக்கக்கூடிய கர்ப்பப்பை தோட்டத்தில் தான் இருக்கும். அதாவது நீங்கள் அவக்கடோ ஃப்ரூட்டை கட் பண்ணிங்கன்னா பெண்களுக்கு இருக்கக்கூடிய கர்ப்பப்பை தோட்டத்தில் தான் அதோட உள்ளமைப்பு இருக்கும். பெண்களுக்கு மிகவும் இது உகந்தது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து நுரையீரல் கல்லீரல் செயல்பாட்டுக்கு ரொம்ப உதவுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் நல்ல கொழுப்பு, அதாவது ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்கனால இந்த வேலையை இது சரியாக பண்ணுது. பத்தாவதாக பார்த்தீங்கன்னா இஞ்சி. இஞ்சி உங்களுக்கே தெரியும் இல்லையா, நம்ம டீயில் போட்டு குடிப்போம், சமையலில் போட்டு சாப்பிடுவோம், நான்வெஜ் வெஜ்ஜு எந்த உணவாக இருந்தாலும் இஞ்சியும் பூண்டும் ரொம்ப முக்கியம். அதில் இஞ்சி வந்து நம்ம ரொம்ப ஒரு முக்கியமான பண்பாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இஞ்சியில் ஜிஞ்சரால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் இருக்குது. இது உடம்புல உள்ள கழிவு நச்சு எல்லாத்தையும் நீக்கி உடம்பு சுறுசுறுப்பாக இயங்குறதுக்கு முக்கியமான உதவி புரியுது. நம்மளோட டைஜஷன் பிரச்சனை இருந்தாலும் இஞ்சி நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அதையும் இது நீக்குது. நம்ம ஓவராலாக நம்மளோட ஹெல்த்துக்கும் இம்யூனிட்டி பவருக்கும் இஞ்சி ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. ஆயுர்வேதத்திலே இதை உயர்தரமாக சொல்லிட்டு வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்த அந்த 10 உணவுகளும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்லீரல் மற்றும் நுரையீரல் செயல்பாட்டை துரிதப்படுத்துது. அது என்ன டாக்டர் கல்லீரல் மற்றும் நுரையீரலுக்கு சேர்த்து சொல்கிறீங்கன்னு கேட்டால் நம்ம உடம்புல உள்ள எல்லா உறுப்புகளும் ஒன்றுக்கு ஒன்று கனெக்டடாக இருக்குங்க. நுரையீரலுங்கிறது என்னன்னு தெரியும் உங்களுக்கு, காற்றுப்பை. நம்ம சுவாசிக்க காற்று வந்து நுரையீரலில் போய் அது ஆக்சிஜன் உள்ளே போகுது இல்லையா, அது ரத்தம் வழியாக உடம்புல உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் போய் அங்குள்ள கழிவு மற்றும் கார்பன் டை ஆக்சைடு வழியாக வெளியே வந்து நம்ம மூச்சு வெளியே விடுற மூலமாக கார்பன் டை ஆக்சைடு வெளியே போகுது. அப்போ இந்த நுரையீரல் கல்லீரல் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான தமனி மற்றும் சிரையினால் கனெக்ஷனாக இருக்குங்க. இந்த ரெண்டோட செயல்பாடும் சேர்ந்தே தான் இருக்கும். ஏதாவது ஒரு ஆர்கனில் பிரச்சனை வந்தால் இன்னொன்று பாதிக்கப்படும். அதனால் கல்லீரல் மற்றும் நுரையீரலை பலமாக்குற உணவு முறைகளை சொல்லியிருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் தினமும் உணவில் சேர்த்துட்டே வாங்க. வளமாக வாழுங்க, நலமோடு வாழுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.